மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டு இருக்க முயற்சிக்கு பலன் கிடைக்கும். வேலையில் சில இடைஞ்சல் ஏற்படலாம். மற்றவங்களோட விஷயத்தில் இன்றைக்கி நீங்கள் தலையிட வேண்டாம். ஹெல்த் உங்களுக்கு இன்றைக்கி இம்ப்ரூவ் ஆகும். ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுப்பாங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களோட ஸ்டேட்டஸ் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் நினச்ச விஷயத்தை இன்றைக்கி நிறைவேற்றிக்கிடுவீங்க. உங்களுக்கு தடைகளாக இருந்தவங்கள்லாம் இன்றைக்கி விலகுவாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சியால் உங்களுக்கு இன்றைக்கி வருமானம் அதிகமாக கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த லாபம் தொழிலில் கிடைக்கும். மற்றவங்க மேலே கேர் எடுத்துக்கிடுவீங்க. உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்கள நீங்கள் இக்னார் பண்ணுறது நல்லது. ஃபேமிலியில் உள்ளவங்களோட விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவீங்க. வாய் வார்த்தைகளில் இன்றைக்கி கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகமாக கிடைக்கிற நாள். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு மனசில் தேவையில்லாத குழப்பம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நிதானமாக இருக்கணும். செய்கிற செயலில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒர்க் ப்ரெஷர் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது இன்னொன்றா இருக்கும். தேவையில்லாத குழப்பம், அலைச்சலால் நீங்கள் இன்றைக்கி மனசோர்வு அடைவீங்க. இன்றைக்கி நீங்கள் கவனமாக இருங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சத்துருக்களால் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். தேவையில்லாத அலைச்சல், மனக்குழப்பம் ஏற்படலாம். இன்றைக்கி நீங்கள் வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இன்றைக்கி டிலே ஆகலாம். குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மைண்டு நல்லா கிளியராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். உங்களோட பொருளாதார நெருக்கடியெல்லாம் விலகும். வரவேண்டிய பாக்கி எல்லாம் வசூலாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணுவீங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். உங்களை எதிர்த்து நின்னவங்க எல்லாம் விலகுவாங்க இன்றைக்கி. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாம் நிறைவேறும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் விலகும். நீங்கள் பிளான் பண்ண விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணி ஜெயிச்சு காமிப்பீங்க. தனவரவு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் புது முயற்சிகளை தள்ளி வைக்கலாம். மனசில் தேவையில்லாத குழப்பம், பயம் இருக்கும். அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க.
மகர ராசி. மகர ராசிக்காரங்க நீங்கள் நினச்சதை நிறைவேற்றி காட்டுவீங்க. சொசைட்டியில் உங்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். வருமானம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக வரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் இன்றைக்கி வாங்குவீங்க. மனசில் இன்றைக்கி சந்தோஷம் இருக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகும். எதிரிகள் எல்லாம் விலகுவாங்க. இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்படுவீங்க. பிளான் பண்ண விஷயம் சக்ஸஸ் ஆகும். மற்றவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை இன்றைக்கி முடிவுக்கு வரும். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்தில் லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். யாருக்கிட்டையும் உங்களோட பர்சனல் விஷயத்தை இன்றைக்கி பகிர்ந்துக்க வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.